சித்து வந்து பேசிக்காகவே இதுதான் அவனோட ஜீன், இதுதான் அவனோட கேரக்டர். ஸோ யாரையாவது வம்பிழுத்துக்கிட்டு, அதாவது எப்படின்னா போய் வம்பிழுத்துருவான், அப்புறமாட்டி எவ்வளோ தூரம் அவங்கள வந்து அரவணைச்சு அவங்கள சமாதானப்படுத்த முடியுமோ அந்த பாசத்தையும் விட்டு கொடுக்க மாட்டான். ஸோ இது வந்து பை நேச்சர் வந்து சித்துவோட கேரக்டரே அதுதான். black sheep வந்து இது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் தான். இந்த பிளாட்ஃபார்மில் யாரும் வந்து நிரந்தரமாக அங்கேயே இருந்துடக்கூடாதுன்றதும் நம்ம ஆரம்பத்துலேருந்து இருக்கக்கூடிய நம்மளோட ஒரு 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 கொள்கைன்னு வச்சுக்கலாமே. வரணும், இங்கே நீ கற்றுக்கணும், இங்கேருந்து அடுத்த கட்டம் போகணும். ஒன்றுமே இல்லாதப்போ யோசிச்ச பாயிண்ட்ல பத்து விஷயங்கள் எழுதுவோம் இல்லையா, இது இதெல்லாம் இருக்கணும் கம்பெனிக்குள்ளே, ஒரு பிராண்டாக இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லி எழுதுறப்போ இதையும் நம்ம எழுதின விஷயம்தான். இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. அடிக்கடி விக்னேஷ் நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் பேசக்கூடியதுன்னா, நம்ம வந்து ஒரு சென்னை டுவெண்ட்டி எயிட் டீமாக இருக்கணும். சென்னை டுவெண்ட்டி எயிட் வந்து எப்படி வெங்கட் பிரபு சார் அவங்கெல்லாம் வந்து ஒரு டீம்னா அவங்க எல்லாரும் அசம்பிள் ஆனாங்கன்னா அங்கேருந்து ஒரு ப்ராடக்ட் வரும். ஆனால் அவங்கவுங்க தனித்தனி ஒரு பிராண்ட். சரி, நம்மளாம் வெளியில நம்ம பத்து பேர் வந்து ஜெயிச்சிடலாம், பண்ணிடலாம், சூப்பரா அப்படின்னு சொல்றதை தாண்டி ஒருத்தர் ஆல்ரெடி இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்காரு, அவர் நம்மளை ஐடென்டிஃபை பண்றாரு, அவர் நமக்கு கைட் பண்றாரு, அவர் நம்மளை ஆர்கனைஸ்டாக கூட்டிட்டு போறாருன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அப்போ வந்து அந்த டைம்ல அரவிந்தனை அதை வந்து எடுத்து பண்ணது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் பல நாட்கள் அவர் வீட்டில் தான் தங்கியிருக்கோம். இன்னும் பச்சையாக சொல்லணும் அப்படின்னா, நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா அரவிந்தன் வீட்டுக்கு போகணும். smile settai வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்குலாம் ஆர்கனைஸ்டாக இல்லை, black sheep இருக்கிற அளவுக்கான ஒரு ஆர்கனைஸ்டாக இல்லை. இன்னொன்று, ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், நான் Ramkumar. So you are வாட்சிங் me on Talks of Cinema. Talks of சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்.
Hi hello Talks of Cinema நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்ச கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய விஷயம் சப்போர்ட்டிவாக டிப்ஸ் கொடுத்துட்டு நம்ம எல்லாரையும் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்காரு. எஸ், நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ராம்குமார் பிரதர் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன், Thank you.
Very happy to see you. ரொம்ப நாள் கழிச்சு நிறைய விஷயம் இன்னைக்கு நம்ம இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் உங்களோட ஜேர்னி இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு.
டெஃபினட்டா நல்லது.
இன்னொரு விஷயம்னா, இன்னைக்கு உங்கள் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது சோஷியல் மீடியாவில் இருக்கட்டும் சரி, நிறைய இன்டர்வியூஸ்லேயும் உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. Not only social media, digital marketing தவிர லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் நிறைய கொடுத்துட்டு இருக்கீன்ற போது very hap very happy.
அப்படியா? சந்தோஷம்.
And நிறைய விஷயம் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம்.
சரி
We are starting with Black Sheep பற்றி பேசிடலாம்.
சரி சரி,
ஏன்னா ஜேர்னி எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயம் நீங்களும் அங்கே நிறைய கற்றுக்கிட்டு இருப்பீங்க. நீங்களும் நிறைய விஷயம் black sheep எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
கரெக்ட். அதான் நிறைய இடத்துல சொன்னதுதான். black sheep வந்து இப்போது நான், விக்னேஷ், கார்த்திக்லாம் ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ்.
Okay
black sheep ஒன்று பண்ணணும், மீடியாவில் ஒரு பெரிய விஷயம் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே விக்னேஷோட கனவு தான்.
okay
நாங்கள் வந்து கூட அவங்க கூட இருந்த ஒரு சில ஆட்கள் ப்ராபப்ளி அந்த சூழ்நிலை வந்து அந்த அவன் கூட இருக்கக்கூடிய எனர்ஜி, அவளை அவன் அந்த சூழ்நிலை வந்து நமக்கும் மீடியாக்குள்ளே ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணுச்சு. பட் நமக்கு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு தாட் இருந்ததுனால மீடியா ஒரு பிஸ்னஸாக ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த ஜேர்னி வந்து அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு.
okay
Black sheep வந்து என்னைக்கா இருந்தாலும் அது வந்து நமக்கான ஒரு பட்டறைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த இடம் தான் அது வந்து. Not only for creators, so எங்களை மாதிரி பின்னாடி இருக்கவங்களுக்கும் அது நிறைய கொடுத்துருக்கு. ஸோ ஸோ என்றைக்குமே ப்ரௌட் black sheep தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா. அண்ட் நீங்க ஸ்டார்டிங்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க black sheep இருக்கும்போது, இன்னைக்கு ஒரு ஒரு பயங்கரமான வளர்ச்சி, பயங்கரமான க்ரோத்னஸ் இருக்கும்போது எப்படி இருக்குது?
இல்லை, அதுதான் பிரதர். இப்போ சின்ன வயசுலேருந்தே வந்து என்னன்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நான் ஒரு சில விஷயங்கள்லாம் யோசிச்சிருக்கேன்.
ம் ம்
என்னன்னா இந்த ஜேர்னியில் நான் ஒரு பாயிண்ட்ல தான் இருக்க போகிறேன். ஆனால் என்னோட பிராண்ட் வந்து நான் எப்படி யோசிப்பேன்னா, என்னோட பிராண்ட் வந்து நான் நடந்து போயிட்டே இருப்பேன், இல்லை காரில் போயிட்டு இருப்பேன், மவுண்ட் ரோட்ல பெரிய ஆடு பார்ப்பேன், இல்லை வந்து இந்த டைடல் பார்க் முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ளக்ஸ்னு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஃப்ளக்ஸ் எல்லாம் பார்ப்போம்.
ம் ம்
நான் அப்போ சொல்லுவேன் இந்த பிராண்டு நம்மளோடது அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே
அப்படின்ற மாதிரி நான் வந்து சின்ன வயசுலலாம் ஒரு சில மேனிஃபெஸ்டேஷன்லாம் பண்ணியிருக்கேன். அது தெரியாது, நம்மளாம் யதார்த்தமாக யோசிக்கிறது. நான் சொல்றது காலேஜ் படிக்கிற டைம்ல தான். இப்போ பார்க்குறப்ப அது மாதிரி அது அது அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. நாம் அதில் உள்ளே இருக்கோம் இல்லை, அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. அது வந்து it is not, அதுக்கு இல்லை, நம்ம ஒன்று கிரியேட் பண்ணோம், அது அங்கே போய் அந்த டெஸ்டினேஷன் அச்சீவ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறப்ப தான் சந்தோஷம்.
ஓகே.
ஸோ அது வந்து நம்மளோட பேபி இல்லையா, நம்ம குழந்தை வளர்ந்து வளர்ந்து அது அது நிறைய சாதனைகள் பண்ணுறப்போ வந்து என்னைக்கா இருந்தாலும் அந்த அப்பா அம்மாவுக்கு சந்தோஷம் இருக்க மாதிரியான சந்தோஷம் தான் எனக்கும் உண்டு இன்னைக்கு வரைக்கும்.
டெஃபினெட்லி. அண்ட் black sheep நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்கு, நிறைய பேரை ஜெயிக்க வச்சிருக்குன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கலாம். அண்ட் நிறைய பேர் black sheep வச்சு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அதுல வந்து அதுல இருந்து வந்த வெற்றியாளர்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதான் பிரதர், இது black sheep வந்து இது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் தான்.
Okay
இன்னைக்கு வந்து இந்த பிளாட்ஃபார்மில் யாரும் வந்து நிரந்தரமாக அங்கே இருந்துடக்கூடாதுன்றதும் நம்ம ஆரம்பத்துலேருந்து இருக்கக்கூடிய நம்மளோட ஒரு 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 கொள்கைன்னு வச்சுக்கலாமே.
okay okay
வரணும், இங்கே ஒன்று கற்றுக்கணும், இங்கேருந்து அடுத்த கட்டம் போகணும், வரணும், இங்கே ஒன்று கற்றுக்கணும், இங்கேருந்து அடுத்த கட்டம் போகணும். இப்படி தான் பிளாக் ஷீப்பாக இருக்கணும், இதுதான் பிளாக் ஷீப்போட கோராகவே இருக்கணும் அப்படின்றது தான் தாட் ப்ராசஸ். நான் சொல்கிறது ஒன்றுமே இல்லாதப்போ யோசிச்ச பாயிண்ட்ல பத்து விஷயங்கள் எழுதுவோம் இல்லையா, இது இதெல்லாம் இருக்கணும் கம்பெனிக்குள்ளே, ஒரு பிராண்டாக இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லி எழுதுறப்போ இதையும் நம்ம எழுதின விஷயம்தான்.
okay
இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்கு. யார் உள்ள வந்தாலும் ஒரு ஒன் இயர் டூ இயர்ல திரும்ப அங்கேருந்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல தான் நோக்கி தான் ட்ராவல் ஆகிறாங்க. ஸோ அப்படி black sheep வந்து இன்னைக்கு மாறிடுச்சு. இன்னைக்கு அது வந்து எப்படி பார்க்கறதுனா அது ஒரு இன்ஜின் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ரா மெட்டீரியல் தூக்கி உள்ளே போட்டால் அங்கேருந்து ஒரு அந்த இன்ஜின் ப்ராசஸ் பண்ணி ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து வெளியில வந்து கொண்டாந்து கொடுக்குது.
Product உருவாக்கும். ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி அது வந்து இயங்கிட்டு இருக்கு.
வெல் வெல் சூப்பர். ரொம்ப பரம் பிரமாதமாக சொன்னீங்க. இன்னொரு பக்கம் விக்னேஷ் அண்ணாவை பற்றி பேசிடலாம்.
ம்
ஒரு பெரிய தூண் தூணாக வந்து இன்னைக்கு வரைக்கும் பிளாக் ஷீப்ல இருந்திருக்காரு.
கரெக்ட் கரெக்ட்
யார் இருக்காங்களோ இல்லையோ, நான் நிப்பேன்டா என் பிளாக் ஷீப்காக அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்காரு.
கரெக்ட்.
அவரோட வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு ஒரு கின்னஸ் ரெக்கார்டு அளவுக்கு ரஜினி சார் வச்சு ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோ ஒன்று பண்ணி தூங்காம கொள்ளாம ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வரைக்கும் பயங்கரமாக உழைச்சிட்டு இருக்காரும்போது அந்த உழைப்பை எப்படி பார்க்குறீங்க?
அதான் பிரதர், நாங்கள் எல்லாருமே பெரிய பேக்ரவுண்ட்லேருந்துலாம் யாருமே வரல. ஸோ வந்து ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி சைடில் இருக்கவங்க. எங்கள் சைடு பிஸ்னஸ், அவங்க சைடில் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஆட்கள். ஸோ அப்படி போகிறப்ப நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு மூல மூலதனம் வந்து உழைப்பு மட்டும்தான். ஸோ உழைப்பை மட்டும் ஒரு ஒரு டீம் வந்து டீம் இன்புட்டாக போட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. அதுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டக்கூடிய எக்ஸாம்பிள் அடிக்கடி விக்னேஷ் நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் பேசக்கூடியதுன்னா, நம்ம வந்து ஒரு சென்னை டுவெண்ட்டி எயிட் டீமாக இருக்கணும். சென்னை டுவெண்ட்டி எயிட் வந்து எப்படி வெங்கட் பிரபு சார் அவங்கெல்லாம் வந்து ஒரு டீம்னா அவங்க எல்லாரும் அசம்பிள் ஆனாங்கன்னா அங்கேருந்து ஒரு ப்ராடக்ட் வரும். ஆனால் அவங்கவுங்க தனித்தனி ஒரு பிராண்ட், எல்லாருமே தனித்தனியாக அவங்களுக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும், அவங்கவுங்களும் தனித்தனியாக ஒரு குரோத்தை நோக்கி போ மூவ் ஆகணும். வேணுன்றப்போ அவங்க எல்லாரும் அவங்க எல்லாம் அசம்பிள் ஆகி திரும்ப அவங்க ஒரு ப்ராஜெக்ட் வேணாலும் எப்போ வேணாலும் பண்ணணும் அப்படின்றது தான் இருந்தது.
ம்.
ஸோ அப்போது இந்த எல்லாரும் சேர்றவங்க இல்லையா, இவங்க எல்லாருக்கும் உழைப்பு மட்டும்தான் மூலதனம். அந்த உழைப்பு மூலதனமாக வச்சு இதை யாராவது ஒருத்தர் ஆங்கர் பண்ணணும்.
ஓகே.
தம்பி இப்படி போகலாம், இல்லை இங்கேருந்து அங்கே போகலாம், இல்லை இங்கேருந்து அங்கே போனால் யாராவது ஒருத்தர் ஒரு டேரக்ஷன் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைரக்ஷன் ரோலை வந்து விக்கி ரொம்ப சரியாக பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதுதான் தாங்கி பிடிக்கிறது, பில்லர் மாதிரியான விஷயங்கள் எல்லாம். அது வந்து யாராவது ஒருத்தர் பண்ணணும். அது வந்து யாராவது ஒருத்தர் பண்ணாதான் பின்னாடி அவங்கள சுற்றி ஒரு ஒரு கூட்டம் வந்து ஃபாலோ பண்ணி எடுக்க முடியும். See, that should be a proper leader. ஒரு குட் லீடர் இருக்கணும், ஒரு ப்ராப்பர் லீடர் இருக்கணும், அதையும் தாண்டி நல்ல ஃபாலோவர்ஸ் இருக்கணும்.
ம்.
இது ரெண்டு கரெக்டாக அமைஞ்சதுன்னு நினைக்கிறேன். நல்ல லீடரும் லீடராகவும் நம்ம பார்க்கலாம் விக்கியை. அதே மாதிரி இந்த பக்கம் டீம் வந்து நல்ல ஃபாலோவர்ஸாகவும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஒருத்தர் நல்ல லீடர் ஆகணும்னா முதல்ல நல்ல ஃபாலோவராக இருக்கணும் அப்படின்றது தான் தத்துவம். ஸோ அப்படி பார்க்குறப்போ அந்த ஃபாலோவராக இருந்தவங்க எல்லாரும் தான் இன்னைக்கு திரும்ப லீடர்ஸாக வந்திருக்காங்க. அவங்கவுங்க ஸ்பேஸில் அவங்க வந்து லீட் பண்ணி க்ரோ ஆகிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த தாட் ப்ராசஸ், இந்த ஒரு ஒரு செட்டப், இந்த ஒரு எனர்ஜி, இந்த ஒரு டைரக்ஷன், இது எல்லாத்தையும் கொடுத்தது வந்து விக்கி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவருக்கு என்றைக்குமே நம்ம வந்து எல்லாருமே we are personally very thankful to him. So எல்லாருமே நீங்கள் எங்கே போய் இன்னைக்கு சித்துவாக இருக்கட்டும், தனியாக சேனல்ஸ் பண்ணிட்டு இருந்தாலும் எங்கே டைம் கிடைக்குதோ, எப்படி டைம் கிடைக்குதோ அவங்க மீட் பண்ணுறது, பேசுறது, ஃபங்க்ஷன்ஸில் மீட் பண்ணுறது, ஹானர் பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் இங்கேருந்து வெளியில் நிறையா பசங்க வெளியில் போயிருந்தாலும் அவங்களோட ஃபேமிலி நல்ல ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது அவங்களோட க்ரோத் சக்ஸஸ் நடக்கிறப்போ ஒரு ஒரு மூவியில் கமிட் ஆயிருப்பாங்க அப்படின்னா முதல்ல வந்து சொல்கிறது, அந்த மூவிக்கு கூப்பிடுறது, இந்த மாதிரியான செலிப்ரேஷன்ஸ் வந்து still it is happening in inside Black Sheep.
கண்டிப்பா. அண்ட் ஒரு பக்கம் விக்கி அண்ணா ஒரு பக்கம் எவ்வளோதான் இருந்தால் கூட அவங்களுக்கு சப்போர்ட்டாக நீங்களா இருக்கட்டும் சரி, டியூட் விக்கி பிரதராக இருக்கட்டும் சரி, சுட்டி அரவிந்தா இருக்கட்டும் சரி, இன்னைக்கு வரைக்கும் ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஃப்ரெண்டாக ச சப்போர்ட்டிவ் ரோலாக பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அவங்கள பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொன்னீங்க.
<laughs> அதுதான் சொல்கிறேன். அரவிந்த் அண்ணன் வந்து எப்படின்னா ப்ராப்ளி இது எப்படி சொல்லலாம், வெறுமா வந்து இப்படி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த இடத்துல வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளேருந்து ஒருத்தர் சொல்லணும், தம்பி நீங்கள் எல்லாம் சொல்கிறது கரெக்டு, ஆனால் அங்கே அப்படி கிடையாது, இது இப்படி நடந்துட்டு இருக்கு, இதில் கொஞ்சம் இப்படி லைட்டாக ட்வீக் பண்ணிட்டீங்கன்னா இது ஒர்க் அவுட் ஆயிடும்டா தம்பி அப்படின்னு இண்டஸ்ட்ரிக்குள்ளேருந்து ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறணும் இல்லையா? சரி சரி நம்மளாம் வெளியில் நம்ம பத்து பேர் வந்து ஜெயிச்சிடலாம், பண்ணிடலாம், சூப்பர்ரா அப்படின்னு சொல்கிறத தாண்டி ஒருத்தர் ஆல்ரெடி இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்காரு, அவர் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுறாரு, அவர் நமக்கு கைட் பண்ணுறாரு, அவர் நம்மளை ஆர்கனைஸ்டாக கூட்டிகிட்டு போறாருன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து யாரும் அவங்க அவ்வளோ சீக்கிரம் பண்ணிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கே ஆயிரத்தெட்டு ப்ரெஷர் இருக்கும், கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அவங்க ஜெயிக்கிறது மட்டும் மட்டும் தான் யோசிப்பாங்க. இன்னொரு பத்து பேர் ஜெயிக்கிறதுக்கு ஒரு கைட் பண்ணுன்றதெல்லாம் வந்து டைம் இருக்காது. ஸோ அப்போ வந்து அந்த டைமில் அரவிந்தனை அதை வந்து எடுத்து பண்ணது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் பல நாட்கள் அவர் வீட்டில் தான் தங்கியிருக்கோம், அரவிந்தனை வீட்டில்.
ஓகே. அரவிந்த் ஆ.
இன்னும் பச்சையாக சொல்லணும் அப்படின்னா நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா அரவிந்தன் வீட்டுக்கு போகணும்.
ஓகே.
அவங்க அம்மா சமைச்சு போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து ஏதாவது தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை, இந்த மாதிரி ஏதோ ஒரு குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரும் இல்லையா? அந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கு நம்ம ஒருவேளை ஊருக்கு போக முடியல அப்படின்னா அந் நம்ம வீடை மிஸ் பண்ணுவோம்.
ஆ.
அன்னைக்கு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா அரவிந்தன், ஏய் எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துருங்கடா, இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு அப்படின்றவார். அங்கே போனால் இலதலையெல்லாம் போட்டு பயங்கரமான ஒரு விருந்து இருக்கும்.
ஓகே.
அப்போ எல்லாம் ரொம்ப குட்டி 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 பசங்க. ஸோ அப்போ வந்து நமக்கு அது வந்து ஒரு ஓகே, ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் ஒருத்தர் நம்மளை பார்த்துக்கிறாரு அப்படின்ற வந்து ஒரு ஒரு அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு அரவணைப்பு தானே. ஸோ அது வந்து ரொம்ப அண்ணன் வந்து பார்த்துப்பாரு. ஸ்டில் இப்போ வரைக்குமே பார்த்துப்பார். ஏன்னா எல்லாத்தோட அவர் கொஞ்சம் ஏஜ் கொஞ்சம் பெரிய ஆள் அப்படின்றப்போ அவர் அதை கடந்து தான் வந்திருப்பார்.
ம். ம்.
டேய் இந்த இடத்துல நீ தப்பு பண்ற, ஏய் நீ இது இப்படி பண்ணாத, ஏய் முதல்ல ஃபேமிலியை பாரு, ஏ இப்படி ஒரு கமிட்மெண்ட் இருக்கா, முதல்ல இந்த கமிட்மெண்ட்டை முடி இப்படின்னு அவர் மேல இருந்து கரெக்டாக அதை வந்து லைக் ரூட் பண்ணிட்டே இருப்பார் எல்லாருக்குமே.
ம்.
ஸோ அப்படி பார்த்தா ஒரு ஒரு காட் ஃபாதர், ஒரு அண்ணன் எங்கள் எல்லாருக்கும் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
டெஃபினட்டா. அண்ட் இன்னொரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி சித்து அவர்கள் பத்தி பேசிடலாம். ஏன்னா பயங்கரமான ஒரு குரோத்னஸ் இன்னைக்கு. அன்னைக்குமே ஃபன் பண்ற டீம்ல இருக்கும்போது, பிளாக் ஷீப்ல இருக்கும்போது எல்லாரும் என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு பயங்கரமா என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட கிராஃப் எப்பவுமே மேலே நோக்கி தான் போயிட்டு இருக்கு, ஒரு நாளும் கீழே வந்தது இல்லை.
ம் ம்
ஸ்டார்ட் வித் பிளாக் ஷீப்ல இருந்து அவர் ஜேர்னி பயங்கரமாக க்ரோத் ஆக ஆரம்பிச்சு இன்னைக்கு சித்து விளாக்ஸ் அண்ட் இன்னைக்கு அவர் கூட இருக்கிறவங்களையும் பயங்கரமாக வள க்ரோத் பண்ணிட்டு அவரும் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்க முடியுன்ற விஷயத்த பயங்கரமாக பண்ணிட்டு வரன்ற போது அவரோட அந்த கிராஃப் எப்படி பார்க்குறீங்க?
சரி, சித்து வந்து பேசிக்காவே இதுதான் அவனோட ஜீன், இதுதான் அவனோட கேரக்டர். ஸோ யாரையாவது வம்பிழுத்துக்கிட்டு, அதாவது எப்படின்னா போய் வம்பிழுத்துருவான், அப்புறமாட்டி எவ்வளோ தூரம் அவங்கள வந்து அரவணைச்சு அவங்கள சமாதானப்படுத்த முடியுமோ அந்த பாசத்தையும் விட்டு கொடுக்க மாட்டான். ஸோ இது வந்து பை நேச்சர் வந்து சித்துவோட கேரக்டரே அதுதான். சித்து நாங்கள் வந்து I think two thousand டுவெல்ல first meet பண்ணுறோம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு பத்துக்கு பத்து ரூமில் வந்து க மீடியாவில் போய் ஏதாவது பண்ணி ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பசங்க ரூம் எடுத்து தங்கி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா.
ம்.
ஒரு ஒரு நியூஸ் சேனலில் ஒரு சின்ன வாய்ப்பு, சாதாரண ஒரு ஒரு பேசிக்கான ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க. அப்படி உள்ளே போனீங்கன்னா அந்த ரூமும் ட்ரெஸ்ஸு இவங்க இவங்க மூணு பேரும் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கணும்.
அந்த மாதிரியான ஒரு ரூம் தான் வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளேயே சாப்பிடுவாங்க, அதுக்குள்ளேயே தூங்குவாங்க, எப்போ வராங்க எப்போ போகிறாங்க எதுவுமே தெரியாது. இங்கே இது யார் எங்கே ரூம் எடுத்திருந்தாங்க அப்படின்னா எங்கள் லைக் ஆர்ஜே வினோத்னு ஒருத்தர், வினோத் இருக்கார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ வினோத் வந்து வீட்டில் அவங்க அந்த ரூம் எடுத்து வாடகைக்கு தங்கியிருக்கக்கூடிய கேரக்டர் தான் சித்து.
ஓகே.
வினோத் எங்களோட ஃப்ரெண்டு.
ஆஹா.
நாங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கப்போ டேய் எங்கள் வீட்டில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி விக்கிட்ட சொல்கிறான். நம்ம போய் அந்த கேரக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படிதான் அறிமுகமாகுது. அப்போ வினோத் வந்து என்ன விக்கி ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு சித்து ரூமில் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறான். டே ஒன்னே இப்படி தான் இருந்துச்சு அறிமுகம். இப்போ நீங்கள் பார்க்குற இது ப்ராங்க் மாதிரி தான் இருந்துச்சு. போனால் அதுக்கப்புறம் சரியான கேரக்டர் இது, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே ட்ராவல் ஆனது தான். அப்புறம் லைக் சி இன்னொன்று, எல்லாரும் வந்து சிங்கிளாக இருக்கிற வரைக்கும் சோ கால்டு இந்த கமிட்மெண்ட்ஸோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்போ அடுத்தடுத்து கமிட்மெண்ட்ஸ் வரப்போகுது அப்படின்ற பட்சத்தெல்லாம் அப்போ தான் அகெயின் விக்கி அந்த ரோலை ப்ளே பண்ணுற அப்படி லைக் ஓகே நீ இதுக்கப்புறம் சித்து இதுதான் பண்ணணும், நீ இப்படி தான் போகணும், இது ரீரூட் பண்ணு, உனக்கிட்ட இந்த டேலண்ட் இருக்குன்னா அந்த சேனல் டேலண்ட்டை சேனலைஸ் பண்ணு, ஆர்கனைஸ்டாக கொண்டு வா, இதை எப்படி நீ அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்னு சொல்லி யோசி.
ம்.
அதே மாதிரி விக்கெட் ஒரு பெரிய பிளஸ்ன்னு இன்னைக்கு ஒரு இடத்துல இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து நீ அடுத்தது மட்டும் தான் பார்க்கணும். This is done, over, நீங்கள் வந்துட்ட, திரும்ப இதே பேசிட்டு இருக்கிறது இதே சொல்லிட்டு இருக்கலாம் இல்லை, அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்றது யோசிக்கிற தாட் ப்ராசஸ் வந்து விக்கி போட்ட தாட் ப்ராசஸ். ஸோ அப்போ வந்து என்னன்னா அவங்ககிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு, அந்த டேலண்ட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த டேலண்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கும் இல்லை அந்த டேலண்ட்டை ப்ராசஸ் பண்ணுறதுக்கான பிளாட்ஃபார்ம் பில்டு பண்ணி கொடுப்பான் விக்கி. ஸோ இப்போ என்னன்னா ஆரம்ப கட்டத்தில் இந்த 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 இது வந்து ரொம்ப ஒரு கிரேசியான டீம், வினோத்து, நானு, விக்கி, சித்து.
சித்து.
அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளோட அரவிந்தனை இப்படிலாம் உள்ளே வராங்க, ஒருத்தராக வரும். அப்போ என்ன ஆகுனா சாட்டர்டே சண்டேஸ் வந்து அப்போ நான் காலேஜ்லேயும் படிச்சுட்டு இருப்பேன், பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த காலகட்டம்.
ஓகே, ஓகே.
ஸோ அப்போ சாட்டர்டே சண்டேஸ் வந்து எப்படா ஃப்ரைடே வரும்னு இருக்கும். ஃப்ரைடே ஈவினிங் வந்து நான் நேராக புரட்சிவாக்கம் போயிடுவேன்.
ம்ஹ்ம்.
என்னோட காலேஜ் வந்து வண்டலூர், வண்டலூர்லேருந்து ட்ரெயின் பிடிச்சி புரட்சிவாக்கம் போயிடுவேன்.
ம்.
அப்போல்லாம் எக்மோர் போகிற வரைக்கும் தான் காசு இருக்கும். எக்மோரில் நடந்து போவேன் புரட்சிவாக்கத்துக்கு, ஜாலியாக இருக்கும், ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக. ஏன்னா அங்கேருந்து ஒரு த்ரீ ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இருக்கும், நடந்து போயிடுவேன்.
ஆமா. ம்.
ஏன்னா அவன் அந்த டைமில் ஷோ பண்ணிட்டு இருப்பான் ஆஹா எஃப்எம்ல விக்கி. ஸோ நேராக போயிடுவேன். போய் கீழே போய் செக்யூரிட்டி கேட்டை தட்டினோன்னா அவர் ஷோ பண்ணிட்டு இருக்காரு. அம்மா செக்யூரிட்டி கேட்லேருந்து ஃபோன் அடிப்போம் இன்டர்காமில். அடிச்சா மேலே வந்து ஷோ பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும்டா வெளியே வரதுக்கு அப்படிமா. சரிடா என்னடா பண்ணுறது அப்படின்னா, நீ ஒன்று பண்ணு, பக்கத்தில் வந்து அபிராமி மால் இருக்கு, எங்கள் என்ட்ரன்ஸில் பண்ணா கீழே சின்னதாக ஒரு கியாஸ்க் போட்டு ஒருத்தர் வந்து ஒரு காஃபியும் கார்னு மட்டும் வித்துட்டு இருப்பார். அந்த அண்ணன் நம்ம அண்ணன், நீ அங்கே போய் ஒரு காஃபியும் கார்னு சாப்பிட்டு வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன் அப்படிம்பாரு. அங்கே போனால் ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும், மூணு மணி நேரம் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா அந்த கடையில் அண்ணன் அந்த மூணு மணி நேரம் அவர் ரெஸ்ட் எடுக்க போயிடுவார், நான் உட்காந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பேன்.
க கடைய பார்த்துட்டு இருப்பீங்க. அ.
ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ எவ்ரி ஃப்ரைடே வந்து ஈவினிங் அங்கே போயிடணும்.
ம்ஹ்ம்.
சாட்டர்டே சண்டே வெறும் நூறுரூவா இரநூறுவா தான் கையில் பணம் இருக்கும். அவன் ஒரு ஒன் ஒரு ஓட்ட ஹோண்டா ஆக்டிவா இருக்கும். ஸோ அந்த எடுத்துட்டு இந்த வாரம் என்னென்னலாம் படம் ரிலீஸ் ஆயிருக்கு எல்லா படத்தையும் பார்க்குறது, எங்கெங்கெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்குமோ எல்லா இடத்துலையும் சாப்பிட்றது, ஜாலியாக இருக்கும். அப்போ வந்து குட்டி குட்டி ஹோட்டலில் போய் அந்த கிரில், அதான் சொல்லிட்டு இருப்பேன், கிரில்லு சாப்பிட்றது வந்து அப்போ ஒரு பெரிய அபூர்வம். வாரத்தில் ஒரு நாள் அந்த கிரில் சிக்கன் சாப்பிட்றது வந்து ரொம்ப பியூட்டியாக இருக்கும். போய் ஜாலியாக சாப்பிட்டுட்டு சுற்றிட்டு அப்புறம் சண்டே மத்தியானம் ஆயிரும், ஈவினிங் ஆயிரும். நான் போயிட்டு டேய் நான் கிளம்பணும்டா, ஹாஸ்டல் போகணும்டா அப்படின்னு. போகணுமா போடுமா போடுமா அப்படிமா. டேய் இப்போ நான் போட்டுமா வேணாமா அப்படின்னு. காலையில் புரியா அப்படிமா. சரிடா காலைல போகிறேன்டா அப்படின்னா நான் நாலு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவேன்டா, உனக்கு ஓகேவா அப்படின்னா. சரி நாலு மணிக்கு நான் எழுப்பி விட்டுறேன் அப்படிமா. நாலு மணிக்கு சொன்னேன், டேய் நாலு மணிக்கு என்ன போற, ஒரு ஆறு மணிக்கு போடா அப்படிமா. டேய் ஆறு மணியா, டேய் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா காலேஜ் பஸ்ஸே வந்துடும், ஒரு நாள் சொல்லிட்டு ஏறி போயிடுறா அதில் அப்படிமா. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப பாசமாகவும் அந்த ஜேர்னி வந்து ஒரு ஒரு ஹாப்பியான டேஸ். லைக் அன்னைக்கு அந்த டூ டேஸில் வந்து நம்ம நிறைய லேர்ன் பண்ணுவோம். அந்த டைமில் வெறும் ஃபன்னாக சுற்றுறது படம் பார்க்கறதுலாம் அன்னைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்கும், அன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் இருக்கும், அன்னைக்கு ஒரு படத்தோட ரிலீஸ் இருக்கும். இதுக்கு ஏதாவது கூட்டிகிட்டு போவாங்க, அங்கே போய் பார்ப்போம், அந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணுவோம். திடீர்னு அங்கே போய் பார்ட் டைம் ஏதாவது ரெண்டு நாள் ஒர்க் பண்ணுவோம், அதுக்கு ஒரு காசு கிடைக்கும். அன்னைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஜாலியாக அதை வந்து என்ஜாய் பண்ணிட்டு, ஏன் இது பண்ண முடியும் அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது, இவங்ககிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது, எங்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது, எல்லார்ட்டையும் ஒரு டேலண்ட் இருக்கும். இது எல்லாத்தையும் கம்பைண்டாக ஒரு ஒரு பாயிண்ட்ல நம்ம அசம்பிள் பண்ணுறப்போ வந்து it is giving something, அது ஒரு அவுட்புட் வந்து அழகாக டெலிவரி ஆகுது. இப்படி தான் அது சுற்றிட்டு இருக்கும் அந்த இடத்துல. அங்கேருந்து தான் அது க்ரோ ஆகி அப்படியே வந்தது இன்னைக்கு black sheep வரைக்கும்.
Super super. Black sheep முன்னாடி ஸ்மைல் செட்டுன்ற ஒரு விஷயம் கரெக்ட் அது இருந்துச்சு.
கரெக்ட்.
ஸ்மைல் செட்டையும் ஒரு ஒரு அங்கமாக black sheep முன்னாடி ஒரு விஷயம் இருந்துச்சு. smile settai பண்ணும்போது எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் வருஷம் smile settai தான் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த விஷயம் எப்படி இருந்துச்சு?
smile settai வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்குலாம் ஆர்கனைஸ்டாக இல்லை.
Okay
இன்னைக்கு black sheep இருக்கிற அளவுக்கான ஒரு ஆர்கனைஸ்டாக இல்லை. இன்னொன்று smile settai வந்து இவ்வளோ பெருசாகும், இந்த மார்க்கெட் இவ்வளோ பெருசாகணும் அப்படின்றது மாதிரியான அந்த இடத்துல எதுவும் நமக்கு வந்து பெருசாக லைக் ஒரு பிஸ்னஸாக நம்ம அதை வந்து பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். ப்ராபப்ளி நம்மக்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்குது, இந்த விஷயத்தை நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம். முதல்ல எண்ட் யூசர் கன்சியூம் பண்ணுறவங்க அதை என்ஜாய் பண்ணுறாங்களா, அவங்க கரெக்டாக டெலிவரி ஆகுதா, நம்ம கரெக்டாக தான் சொல்கிறோமா அப்படின்றது எங்களுக்கு வேலிடேட் பண்ணக்கூடிய ஒரு இடமா தான் நாங்கள் அதை பார்க்குறோம். நம்ம இந்த இடத்துக்கு தகுதியானவங்க, நம்ம கரெக்டாக கொடுக்குறோம், இல்லை மக்கள் இதை கரெக்டாக கன்சியூம் பண்ணுறாங்கன்றத இதை எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் இந்த ப்ராசஸை லேர்ன் பண்ணுறதுக்கும் இதுக்கு நாங்கள் தகுதியானவங்கன்றத அந்த லேபிளை எடுத்துக்கிறதுக்கும் தான் ஸ்மைல் செட்டையாக நான் வந்து பார்க்குறேன். அது நடந்ததுக்கப்புறம் தான் பிளாக் ஷீப்போட மேஜிக்காக நான் அதை வந்து அடுத்த கட்டமும் இது இப்படி தான் இருக்கும். நம்ம முதல்ல போய் ஒரு இடத்துல வேலை கற்றுக்கணும்ல, அந்த வேலை கற்றுக்கிற இடம் தான் ஸ்மைல் செட்டு.
ஓகே
அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நமக்கு ஒரு ப்ரொமோஷன் வந்துடும், நம்ம அடுத்த கட்டம் ஒரு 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 ஜோனுக்கு போவோம் இல்லையா, அந்த ஜோன் தான் black sheep.
okay
இன்னைக்கு அந்த ஜோனை தாண்டி அடுத்தடுத்த ஜோன் போயிட்டு இருக்கு black sheep.
super.